Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேர பஞ்சமி திதியானது வந்திருக்கு. இன்றைய பஞ்சம திதியில விரதம் இருந்து வழிபாடு செய்யறது எப்படி, இன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்றைய பஞ்சமியுடைய சிறப்பை வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில பஞ்சமியானது வந்திருக்கு. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு பஞ்சமிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். பஞ்சம திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. மெயினாக வராகி தேவியை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. ஸோ வராகி தேவிக்கு பூண்டு கலந்து தோல் நீங்காத உளுந்து வடையை படைக்கிறது மிகவும் விசேஷங்க. அதை தான் இன்றைய நாள் நாம் வந்து செய்யணும். நவதானியத்தில் வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்கிறது, இதெல்லாம் நாம் இன்றைய நாள் நாம் அந்த தாயாருக்கு படைக்கும்போது இதை படைக்கிறதுனால குளிர்ந்து அவங்க மகிழ்ந்து நமக்கு அருள் தருவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் மொச்சை, சுண்டல் இந்த மாதிரியான நெய்வேத்தியம் செய்வதும் ரொம்ப சிறப்பு. அதே போல் சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்தால் அந்த வெள்ளைக்கரைசல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அந்த பானகம் வந்து வெள்ளைக்கரைசல் அதில் சுக்கு சேர்த்து செய்யும்போது அது அந்த தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்வில் இன்பத்தையும் நிம்மதியும் சேர்த்து நமக்கு தந்துடுவாங்க. அதே போல் மிளகும் சீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நெய்வேத்தியத்தையும் செய்து தேவிக்கு இன்றைய நாள் வணங்கலாம். எத்தனை நெய்வேத்தியம் பாருங்கள். இதில் எந்த நெய்வேத்தியம் வேணாலும் தாயாருக்கு வைத்து வழிபாடு செய்தால் தாயார் அதை உடனே ஏற்றுக்குவாங்க. அதே போல் இன்றைய நாள் பூஜையில் விளக்கேற்றி ஓம் ஸ்ரீ பஞ்சம தேவியே நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே நம்ம விதி மொத்தமாக மாறிவிடும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதே போல் பஞ்சம திதியான இன்றைய நாள் வராகி தாவியை, அதாவது வராகி தேவியை இப்போ நான் சொன்ன நெய்வேத்தியங்கள் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று படைத்து, நான் சொன்ன நிறைய நெய்வேத்தியங்களை எல்லாம் பண்ண முடியாது, உங்களுக்கு எதை பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை பண்ணி அந்த தாயாரை இன்றைய நாள் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக எதிரிகள் மற்றும் எதிர்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த தாயார் அழித்து விடுவாங்க. தீய சக்திகள் ஏதாவது உங்களை பிடித்திருந்ததுன்னா அதையும் அடித்து விரட்டிடுவாங்க.
காரியம் அனைத்திலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய செயலில் உங்களுக்கு பலமும் பலனும் வந்து தந்தருள்வாங்க. ஏவல், பில்லி, சூன்யம் போன்றவை பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள்ல இருந்து தப்ப முடியும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். கடன் தொல்லை வறுமையெல்லாம் ஒழியும். ஆக மொத்தம் இன்றைய நாள் இந்த தாயாரை வழிபாடு செய்கிறது இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க செய்யும். இவ்வளவு நேரம் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பை வந்து பார்த்துட்டோம். அதாவது இன்றைய நாள் பங்குனி மாத பஞ்சமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த நாளில் நம்ம குபேர பஞ்சமி அப்படிங்கிறதுனால ஒரு பரிகாரமானது செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ பரிகாரத்தை ஃபுல்லாக வந்து தெரிஞ்சு இந்த நாள் மறக்காமல் இந்த பரிகாரத்தையும் செய்துடுங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நாம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லக்ஷ்மி பஞ்சமி இல்லை குபேர பஞ்சமி என்று அழைக்கப்படுது. நம்மளுடைய சமயத்தில் பற்பல வழிபாட்டு நிகழ்வுகளையும் அந்தந்த வழிபாட்டு நிகழ்வுக்கான நாட்களையும் முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்தருள் இருக்கிறாங்க. அநேகமாக ஒவ்வொரு மாதத்திலும் பத்து நாட்களாவது குறைந்தபடி பல்வேறு விழாக்களும் விரதங்களும் வழிபாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் மனிதன் மன தூய்மையோடு ஆன்மீக உணர்வோடு வழிபாடுகளில் தத்துவங்களை உணர்ந்து நிறைவான அமைதியான மகிழ்வான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது ஆகும். இந்த அடிப்படையில் சித்திரை மாதத்தில் பல்வேறு விழாக்கள் விரதங்கள் இருக்கிறது. அதே போல் பங்குனிலையும் வரும். ஒவ்வொரு வகையில் சிறப்பு மிக்கவையாக இருக்கக்கூடிய பங்குனியில் பங்குனி உத்தரமானது சிறப்பு. அதுக்கப்புறம் பங்குனி உத்தரத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதிகள் ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு காரணத்தோடு இருப்பதில் ஒன்று தான் இந்த பங்குனி மாதத்தில் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய குபேர பஞ்சமி. இது குபேரருக்குரிய ஒரு விழாவாக கருதப்படுது. பொதுவாக சில விரதங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படும், சில விரதங்கள் திதியுடைய அடிப்படையில் அனுஷ்டிக்கப்படும். அந்த வகையில் குபேரருக்கு உகந்த இன்றைய நாள் வந்து குபேர பஞ்சமி திதியுடைய அடிப்படையில் அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு தினமாகும். மேலும் இது குபேரருக்குரிய வழிபாடு செய்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பஞ்சமி விரதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் ஐந்தாவது திதியான இந்த பஞ்சமியில் இப்போ இந்த விரதம் நான் இன்றைய நாள் அனுஷ்டிக்க பாருங்கள். இந்த நாள் அனுஷ்டிக்க பார்க்கறது மட்டும் இல்லாமல் கட்டாயம் அனுஷ்டிக்கும் போது தெய்வத்துடைய அருள் வந்து கிடைத்து குபேரருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விரதத்தை இன்றைய நாள் அனுஷ்டிப்பதன் மூலமாக தொழில் வளம் உங்களுக்கு அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் வறுமை இருந்ததுன்னா வறுமையானது நீங்கும். குபேரருடைய இன்னொருள் வந்து உங்களுக்கு கெடுத்து வாழ்க்கை சிறக்கும். இது வெளிப்படையான பலன்கள் என்று கூட சொல்லலாம். குடும்பத்தில் இதனால் குதூகலமும் ஒற்றுமையும் ஓங்கும்.
அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வீடு வாகனம் முதலியன பொருள் சேர்க்கை ஏற்படுவது, இந்த மாதிரி குபேரருடைய எல்லா நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது சாஸ்திர நூல்களிலே வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு உண்மை. ஒருவருக்கு குபேரருடைய அருள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு செல்வமும் பதவியும் பட்டமும் தானா வந்து கூடும். அதுதான் உண்மை. மேலும் இந்த குபேரருடைய அருள் கிடைக்காத பொழுது அவங்க வாழ்க்கை இருளில் தள்ளப்படுது. மனதில் குழப்பமான எண்ணங்களும் வந்து நிலவுகிறது. எதிலும் தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. தொட்ட காரியங்கள் துவங்குறது, திருமகளை வணங்குவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியம். மெயினாக குபேரரை இன்று நாள் வணங்குவது ரொம்ப முக்கியம். அதனால தான் வியாபார தலங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குபேரர் படம், லக்ஷ்மி படம், எந்திரங்கள்லாம் வைத்திருப்பாங்க. நிலைவாசலில் கூட மஞ்சள் குங்குமம் வைத்து எல்லா தெய்வங்களையும் வரவேற்கிற விதமாக ஒரு விளக்கேற்றி வைப்பது முறையாக கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த நாளன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பஞ்சமியில் எல்லா தெய்வத்துடைய ஆசீர்வாதத்தையும் பெறணும். இன்றைய நாள் இந்த பூஜை செய்வதற்கு வேறு சில தினங்களும் இருக்கிறது. வேறு சில தினங்கள் இருக்கிறது அப்போனா இன்றைய நாள் பண்ண வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா வேறு சில நாட்கள் இருந்தாலும் இன்றைய நாள் இது பண்ணுவது ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைய நாள் இதை பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி வீடு தூய்மையாக இல்லைன்னா வீட்டை தூய்மைப்படுத்திக்கோங்க. வீட்டில் உள்ள அனைவரும் நீராடிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜாரிக்கு வந்து பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பூஜாரியில் ஒரு பலகை வைத்து அதில் கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் கலச மாதிரி ஒன்றை ரெடி பண்ணி அதை அவகானம் பண்ணுங்க. அந்த கலசத்தில் குபேரர் திருமகளான லக்ஷ்மி மந்திரங்களை சொல்லி அவகானம் செய்யுங்க. ஓம் ஸ்ரீ குபேரரே வித்மஹே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கலசத்தை ரெடி பண்ணுங்க. அந்த கலசத்துக்கு அதுக்கப்புறம் வஸ்திரம், மாலை, ஆபரணங்கள் முதலியவற்றை அணிவிங்க. அதுக்கப்புறம் ஓம் ஸ்ரீ க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக என்கின்ற லக்ஷ்மி குபேர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து ஜெபிங்க. ஒரு பொழுது இன்றைய நாள் விரதம் இருந்து மாலையில் பல்வேறு கனிகளோடு நெய்வேத்தியம் இந்த கலசத்துக்கு படைத்து முறையாக வழிபாடு நடத்தி இன்றைய நாள் தீபாராதனை காண்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஜை செய்கிறவங்க அந்த பூஜையை முடித்து கொள்ளுங்க. இன்று விசேஷமான குபேரருக்குரிய இந்த ஒரு நாளில் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து தீப தூபாராதனை காட்டும்போது கடன் தொல்லைகள்லாம் நீங்கும், தொழிலில் லாபம் பெருகும். பொருளாதாரத்தில் மிகவும் சிரமப்படுபவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பூஜை இன்றைய நாள் செய்யும்போது தொடர்ந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பஞ்சம திதிக்குள்ளே உங்கள் பிரச்சனை தீரும். ஸோ குபேரருடைய தீபம் இன்றைய நாள் ஏற்றி வழிபாடு நடத்தினால் பொருளாதார சிக்கல்களும் தீரும். மிகவும் முக்கியமாக இன்றைய நாள் நெய்வேத்தியங்கள் இரண்டு மூன்று இனிப்பு பதார்த்தங்களை செய்து படைத்து அதை நாலு பேருக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு.
ஆக மொத்தம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான பஞ்சமி. இந்த பஞ்சமியில் குபேரர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை செய்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் சொன்ன தகவல்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இன்றைய நாள் பஞ்சமி வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் பஞ்சமியுடைய சிறப்பையும் இன்றைய பஞ்சமியில் செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் தெரிஞ்சு கண்டிப்பாக வழிபாடு செய்து பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்கள். வேறொரு புதிய சுவாரஸ்யமான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.